நகராட்சிக்கு தண்ணியே வர மாட்டேங்குது. எப்ப பார்த்தாலும் தண்ணி வரும். உப்பு தண்ணியும் வர்றதில்ல, நல்ல தண்ணியும் வர்றதில்ல. எப்படிங்க நாங்க தான் ஊருக்குள்ள இருக்கிறது? பைப்பு 10 நாளைக்கு 5 நாளைக்கு ஒருக்க மாசம் மாசமா இது இப்படிதான் ஆகுமா? ஆ? குடிக்கிற தண்ணி இல்ல, அது என்ன பண்றதுங்க? சாப்பாடு இல்லையே உங்களுக்கு வந்து கேட்கறேன். டெய்லி உங்களுக்கு வந்து தண்ணி கேட்க முடியும்.
சரி, மறியல் பண்ணா தண்ணி வந்துருமா?
இப்படி எதுக்கு எங்களுக்கு ஏதாவது முடிவு தெரியணும் இல்லைங்க.
கையில் எடுக்காதீங்க, புரியுதா? சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நாங்களே பேசுவோம். உங்க அதிகாரி மூலம் பேசுவோம், கலெக்டர் பேசுவோம். உங்க கோரிக்கை கண்டிப்பாக நிறைவேற்றுவோம். எடுத்துக்கலாம், ரோட்டுக்கு வராதீங்கம்மா. எத்தனை பேர் எத்தனை பிள்ளைதாச்சும் உங்களை மாதிரி கஷ்டப்படுவாங்க. கஷ்டம் உடனே மறிக்காதீங்க, நல்லதில்லை. உங்களை வேற வர சொல்லுவோம்.
தண்ணி நின்று போச்சு இல்லைங்க.
ஹலோ, இந்த வார்டு கவுன்சிலர் நீங்க தானே?
ஆமாங்க.
சரி, என்ன காரணம்னாலும் தண்ணி கரெக்டாக கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
இருங்க, நான் ஒரே நிமிஷம் வந்துடுறேன், இருங்க.
அப்படிலாம் போகக்கூடாது. என்ன காரணம்னு சொல்லுங்க நீங்க.
இவரு தான் கூப்பிட்றாரு. சாய் வேணுங்க. கேமரா செக் பண்ணணுமாமாங்க.
அதுக்கு என்னாச்சு?
எங்களுக்கு தண்ணியே வர்றதில்லைங்க சார். தண்ணி வந்து 10 நாள் ஆச்சு, தண்ணியே வர்றதில்ல. வர்றது 1.5 மணி நேரம் தான் வருது.
எந்த பகுதி நீங்க?
நாங்கள் வடுக ஹாஸ்டல் காலனி.
நகராட்சியிலேருந்து வரணுமா, பஞ்சாயத்துலேருந்து வரணுமா? எங்கிருந்து வரணும்? நகராட்சியா? நகராட்சியா? நகராட்சியா?
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே ஹாஸ்டல் சாலை வடுகபாளையம் பகுதி பொதுமக்கள் திடீரென காலி குடங்களுடன் பொள்ளாச்சி சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். தங்கள் பகுதிக்கு முழுமையாக குடிநீர் சரிவர விநியோகிக்கப்படுவதில்லை என்று குற்றச்சாட்டு வைத்து அவர்கள் நகராட்சியை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து பல்லடம் காவல் ஆய்வாளர் மாதையன் மற்றும் DSP Parthiban ஆகியோர் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். மறியலில் ஈடுபட்டதை அறிந்த பல்லடம் நகராட்சி ஆணையாளர் உடனடியாக அப்பகுதிக்கு தண்ணீரை விநியோகித்தனர். இதனால் போலீசாரின் உடனடி நடவடிக்கை அப்பகுதியினருக்கு தண்ணீர் கிடைக்கப்பெற்றது. அதனைத் தொடர்ந்து முன்னதாக DSP பேசும்போது பொதுமக்கள் தண்ணீர் பிரச்சனை என்றாலும் மறியலில் செய்வதற்கு முன்பாக தங்களிடம் வர வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்தார்.